الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وحفظا من كل شيطان مارد. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் மனித சமுதாயம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய கெடுதலான கெட்ட ஜின் ஷைத்தான்களை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கான வழிகளை அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு நிறைய சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட காஃபிரான குஃபாரான ஜின்கள் மற்றும் ஷைத்தான்களுடைய அந்த தீங்குகளில் இருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கான வழிகள் என்று அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு சில வழிகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதிலே நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு வழிகாண்பித்து இருப்பது என்பது திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஜின் ஷைத்தான் ஜின்களுடைய கெடுதல்களை விட்டும் ஷைத்தான்களுடைய ஊசலாட்டங்களை அவர்களுடைய கெடுதல்களை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கான பிரதானமான ஒரு வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளின் வழியாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அதற்கு ஆயத்துல் குர்சி என்று பெயர். சில நேரங்களில் நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய அலுவலகங்களிலே, நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே இந்த கெட்ட ஜின்களுடைய கெட்ட ஷைத்தான்களுடைய அந்த நடமாட்டம் என்பது ஏற்பட்டு அது நம்முடைய ஈமானுக்கு உலை வைக்கக்கூடிய, நம்முடைய ஈமான்களுக்கு உலை வைக்கக்கூடிய, நம்முடைய குடும்பத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் அவைகளின் மூலமாக சில நேரங்களில் ஏற்பட்டு விடுகிறது. சில நேரங்களில் நாம் பார்த்தால் நாம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பணம் காசுகள், நாம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பணம் காசுகள் நாம் வச்சிருப்போம், அது திடீர்னு காணா போகும் சில நேரங்களில். ஆனால் அதை எடுப்பதற்கான, நம்முடைய வீடுகளில் எடுப்பதற்கான யாருக்கும் எந்த விதமான வாய்ப்பும் சூழ்நிலைகளும் இல்லை. நம்முடைய வீட்டிலே யாரும் எடுப்பதற்கான சூழ்நிலை இல்லாத பொழுது அந்த பணம், அந்த பொருளாதாரம் காணாமல் போய்விடுகிறது. இது என்னன்னு சொன்னா அந்த குடும்பத்துக்குள்ள ஷைத்தான் சண்டைகளை ஏற்படுத்துவதற்கு அதை காரணமாக ஆக்குவான். இது மாதிரி சில நேரங்களில் நாம் பீரோல பணம் அடுக்கி வச்சிருப்போம், அந்த பணத்துல இருந்து ஒரு 500 ரூபா நோட்டு 1000 ரூபா மட்டும் காணாம போயிடும். அது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். அதே போன்று நாம் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் கல்லாவில பணம் வச்சிருப்போம், அது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா 200 ரூபா காணாம போயிடும். நமக்கு அது புரியாது, என்ன நடக்குது, எப்படி போணுச்சு அப்படிங்கிறது சம்பந்தமா எந்த விதமான விஷயங்களும் தெரியாது. அது அந்த காரியங்கள், அந்த செயல்கள் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக வேண்டி, நம்முடைய ஈமானிலே பாதிப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஷைத்தான் செய்யக்கூடிய கெட்ட ஜின்கள் செய்யக்கூடிய அந்த காரியமாக அது அமைந்திருக்கிறது என்பதை நாம் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையிலே நாம் பார்க்கிறோம். எனவே குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையிலே அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் கெட்ட ஜின்களை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு, ஷைத்தான்களை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு நமக்கு சரியான வழிகாட்டுதல்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். மதீனாவில் அபூ அய்யூப் அன்சாரி என்று சொல்ல, இது திருமதியில இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா யாருன்னா, இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவுக்கு வந்த பொழுது தங்குவதற்கு வீடு கொடுத்தவங்க. இவங்க வந்து பெரிய விவசாயி. விவசாயினா மதீனாவில் விவசாயம்னா என்னது? பேரிச்சம்பழம் தானே. பேரிச்சம்பழத்தினுடைய பெரிய பேரித்தம் மரத்தினுடைய தோப்புக்கு இவர் பெரிய முதலாளி. பேரிச்சம்பழத்தில் நாம தெரிஞ்ச வரையும் அரபியர்கள் பேரிச்சம்பழத்தில வியாபாரம் செய்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். உலக அளவில் அந்த தன்னுடைய தோட்டத்தில் விளைந்த பேரித்தம்பழங்களை வியாபாரம் செய்து அரபியர்களில மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம், உலக அளவில் கோடீஸ்வரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எனவே சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ் தாலா அந்த மக்களுக்கு அந்த பேரித்தம்பழத்தில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய தடவை துவா செஞ்சிருக்கிறாங்க. பேரித்தம்பழம், அந்த மதீனாவினுடைய பேரித்தம்பழத்திற்காக வேண்டி துவா செஞ்சிருக்கிறாங்க. அதுல பெரிய பரக்கத். இப்போ அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பேரித்தம் மரத்தினுடைய தோப்பில அவங்க பார்ப்பாங்களாம். பார்க்கும் பொழுது மரத்துல அறுவடைக்கு தயாராக பேரித்தம்பழத்தினுடைய குலைகள் எல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குமா. போய் பார்ப்பாங்க, கொலை கொலையாக தன்னுடைய அந்த தோப்புல மரத்துல பேரித்தம்பழம் தொங்கி கொண்டு இருக்கும். திடீர்னு காணாம போயிடும். திடீர்னு ஒரு கொலை ரெண்டு கொலை காணாம போயிடும். இதை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தவங்க அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலுல்லாஹ், என் தோப்புல வந்து நான் அடிக்கடி பார்க்கிறேன் பெரிய பெரிய குலைகள், அது அறுவடைக்கு தயாராக இருக்கிறது, ஆனா திடீர்னு காணாம போயிடுது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றார் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நான் ஒரு வார்த்தை சொல்லி தர்றேன், அந்த வார்த்தையை அந்த பேரித்தம்பழத்தினுடைய குலைகள் காணா போனதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. என்ன வார்த்தைனா, பிஸ்மில்லாஹி அஜீபி ரசூலல்லாஹ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்தாங்க. அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா போய் பார்க்கறாங்க, மரத்துல அந்த பேரித்தம்பழத்தினுடைய குலைகள் வழக்கம் போல காணாம போயிடுச்சு. பிஸ்மில்லாஹி அஜீபி ரசூலல்லாஹ் அப்படின்னு அந்த தோட்டத்துல தோப்புலன்ட்டு சொல்றாரு. மரத்துல இருந்து ஒரு ஆள் இறங்கி வந்தான். இறங்கி வந்துட்டு, நான் இனிமேல்ட்டு இந்த மாதிரி காரியம் நான் செய்ய மாட்டேன், இனிமேட்டு உங்க தோட்டத்து பக்கமே நான் வரமாட்டேன், நான் தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மரத்துல இருந்து இறங்கி வந்தவன் சொன்னான். சரி, நான் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா விட்டுட்டாங்க. இந்த செய்தியை கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அவன் வந்து பொய் சொல்லிட்டான், அவனை நீங்க விட்டுட்டீங்களே, அவன் பொய் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு போயிட்டான். மறாத நாள் பாக்குறாங்க, மறாத நாள் அதே மாதிரி பேரித்தம்பழத்துல அந்த மரக்குலைகள் தொங்கி கொண்டிருக்கிறது. அந்த பேரித்தம்பழத்தினுடைய குலைகளை காணோம், திடீர்னு காணோம், தோப்புல நிக்கிறாங்க. அப்ப திரும்ப சொன்னாங்க, பிஸ்மில்லாஹி அஜீபி ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே நேத்து மாதிரியே மரத்துல இருந்து ஒருத்தன் இறங்கி வந்தான். டப்புன்னு ஆளை பிடிச்சிக்கிட்டான். ஆளை பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு உன்னை விட மாட்டேன் ரசூலுல்லாஹ் இன்னைக்கு உன்னை விட மாட்டேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மேல இருந்து கீழே இறங்கி வந்தவன் சொன்னானா, என்னை அங்கே கூட்டிட்டு போயிடாதீங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லித்தர்றேன், ரொம்ப பிரயோஜனமான ஒரு செய்தி சொல்லித்தர்றேன், அங்கே நீங்க கூட்டிட்டு போயிடாதீங்க. முதல் நாள் நடந்தப்ப ரெண்டாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து செய்தி சொல்றதுக்காண்டி அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன உடனே, நேற்று உங்களுடைய கைதிகிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க, நீங்க கைது செஞ்ச ஆள் என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லி மறாவது நாள் காலையில கேட்கும்போது இந்த மாதிரி செய்தி சொன்ன உடனே, அப்போ ரெண்டாவது நாள் நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் கூட்டிட்டு போயிட்டு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன உடனே அவன் சொன்னானா, நான் ஒரு செய்தி உங்களுக்கு பிரயோஜனமான செய்தி சொல்லித்தர்றேன், என்னைய வந்து அங்கே ரசூலுல்லாட்ட கூட்டிட்டு போயிடாதீங்க அப்படின்னு. என்ன செய்தி சொல்லு அப்படின்னு கேட்டப்ப அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கும்போது அவன் சொல்லி கொடுத்தானா, கெட்ட ஜின்களுடைய ஷைத்தான்களுடைய கெடுதிகளை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டுமானால் அதற்கு இதை நீங்கள் ஓதினால் பாதுகாப்பை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி அவன் ஆயத்துல் குர்சியை சொல்லி கொடுத்தான். ஆயத்துல் குர்சியை சொல்லி கொடுத்தான். ஆளை விட்டுட்டாங்க. அவன்கிட்ட இருந்து ஒரு பிரயோஜனமான விஷயம் கிடைச்சிருக்கல, ஆளை விட்டாங்க, விடுதலை பண்ணிட்டான். நேர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து இந்த செய்தி அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், பொய்யன் ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறான், அவன் பொய்யான ஆளு, ஆனா ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே ஷைத்தான்களுடைய கெட்ட ஜின்களுடைய ஊசலாட்டங்கள், கெடுதிகள், அவர்களுடைய சில பல பாதிப்புகள் ஏற்படுமே ஆனால் நமக்கு முதல்ல ஈமான் தேவை. அந்த ஈமானோடு ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவர்களுடைய எந்த விதமான தீங்கும் நமக்கு எதுவும் செய்யாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ் ரசூலுடைய வாக்குறுதிகளின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு உலகத்தினுடைய எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.